வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களே, அவங்க வந்து அவமானம் தாங்க முடியாமல் ஒரு பக்கம் மனசு உடஞ்சி போயிடுறாங்க. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் நம்ம விஜய் வந்து கையை பிடிச்சிட்டு ஒரு பக்கம் இழுத்துன்னு போகிறாங்க. மித்த மொட்டை மாடிக்கு அங்கே இழுத்துன்னு போயிட்டு நம்ம மல்லி கிட்ட ஒரு ஃபைலை கொடுக்குறாங்க. என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோட்டீஸுங்க. என்னடா டைவர்ஸ் நோட்டீஸா, என்னடா எதுக்காடா இந்த மாதிரி கொடுத்தாரு, ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உன்னோட நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே உன்னை பற்றி தப்பாக தான் சொல்கிறாங்க, நீங்கள் பார்த்தீங்களா, நீங்கள் கல் கூட பார்த்தீங்களா, ஆமாம் நீ ஏன் சொன்னால் நைட்டு வெளியே போயிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு உங்கள் அண்ணன்கிட்ட அந்த நேரத்தை நைட்டுக்கு யாருக்கிட்டையும் சொல்லாமல் உன்னை யார் வெளியே போக சொன்னது, நீ எதனா ஏதோன்னு ஒரு வேலைக்கு போயிட்டு நாங்கள் எதனா கேட்போங்கன்னு சொல்லிட்டு கூட உங்கள் அண்ணன்கிட்ட போயிட்டு வந்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மடக்கி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. எதனா அப்படி ஒரு அவசரம்னால வீட்டில் புருஷன் நான் என்னத்துக்கு இருக்கேன், என்கிட்ட சொல்லு போகணும்னு சொல்லிட்டு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு நாக்க பிடிங்கிற மாதிரி நாலு கேள்வி நச்சு நச்சுன்னு கேட்குறாங்க. இதனால மனசு உடஞ்சி போயிட்டு என்ன பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் சைலண்டாக இருக்காங்க. நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நீ என்ன ஒத்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சின்னு ஒரு பக்கம் தரதா தரன்னு இழுத்துன்னு போகிறாங்க. இந்த சூழ்நிலையில் என்ன பண்ண போகிறாங்க, அடுத்து ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பயங்கரமாகவும் ஒரு பக்கம் அதிவேக கோபத்தோடையும் இழுத்துன்னு போயின்னு இருக்காரு. இது எங்கே போய் முடியும் போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. வாழ்வே மாயம் அப்படின்ற சூழக்கட்டல் தான் போயின்னு இருக்குது. சரி பார்ப்போம், எவ்வளோ பார்த்தாச்சு வாழ்க்கையில் பிரச்சனை, இதுக்கு மேலே பார்க்கறதுக்கு என்னடா இருக்குது, எல்லாத்தையும் ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு நாம தான் நம்ம வாழ்க்கையை க்ரோத் பண்ண அடுத்தடுத்த நடவடிக்கைகள் நாம தான் எடுத்துன்னு போயின்னு இருக்கணும். சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என் அம்மா இல்லாத வீட்டில் நானும் இருக்க மாட்டேன், என் அம்மா கூட நான் போவேன் அப்படின்னு வந்து நான் கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதை கேட்டதை என்ன சொல்கிறது ஏது சொல்கிறதுன்னு தெரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னடா இது இவ்வளோ பிரச்சனை நமக்கு மட்டும் வந்துக்கிட்டே இருக்கே, வாழ்க்கையில் நம்மளுக்கு கஷ்டன்றது ஒன்று எப்பவுமே வந்துக்கிட்டே தான் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை இருக்காங்க. இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலிங்க. எல்லாமே வாழ்க்கையில் ஒரு பார்ட்டாக தாங்க போயின்னு இருக்குது. இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்றது கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போகிறேங்க. அப்படி என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம விஜய் இருக்கார்ல, இப்போ பண்ணுகிறது எல்லாமே ட்ராமாங்க. என்னடா சொல்கிற, ஆமாங்க இது எல்லாமே ட்ராமா. நம்ம ராஜேஸ்வரி கிட்டேருந்து உண்மையை வர வைக்கணும், ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் சேர்ந்து என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வெளியே வர வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கோசரம் ஒரு ட்ராமா தான் போட்டு இருக்காங்க. இந்த ட்ராமா வெளியே வந்தால் இவங்களோட எல்லா ஆட்டமும் எல்லா இதுவும் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியாது. என்னடா இது நாமளே இப்படி மாட்டேனுங்களே அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேச முடியாமல் வாயடிச்சு போயிட்டு திக்கு திணறி போயிட்டு ஓரமாக உட்காந்துருவாங்க. இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. அப்போ உங்களுக்கே ஒரு பக்கம் அதிர்ச்சியாக இருக்கும், என்னடா இது இவ்வளோ கேவலங்களா இவ்வளோ மட்டமானங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்களே ஒரு பக்கம் வெறுத்து ஒதுக்கு தான் போகிறீங்க. அந்த நம்ம சீக்கிரம் வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மறுபக்கம் நம்ம பாபுவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. வந்து என் தங்கச்சை பற்றி தப்பாக சொல்ல நீங்கள் யார், உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, நீங்கள் தானே ஆதாரம் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இதோ பாருங்க அரவிந்தும் மல்லியும் வந்து காரில் ஒன்றா இறங்குனாங்க, இவங்க ரெண்டு பேர் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்க, சரி இவங்க எப்படி சந்திச்சாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நான் வழியில் நடந்து வந்திருந்தேன். அம்மா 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 நீ சொல்லுவோமா, நீ கதை கதையாக கட்டுவே, என் தம்பியோட வாழ்க்கை அவன் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் தான் நிர்ணயிக்கணும், நீ உன் இஷ்டத்துக்கு ஆடுவ ஊர்மைவ, இப்போ இருக்கிற பொம்னாட்டிகளை பற்றி தெரியாதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரு பொதுவாக சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. செம்ம கோவம் வந்துடுது. பல ஆணு ஒரே அடி உழுது பாருங்க அவங்களுக்கு வாயை திறந்ததுக்கு. இதுக்கு மேலே அவங்க பேசவே கூடாது வாழ்க்கையில் எது வேணாலும் பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நினப்பில் இருக்காங்க. அதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு அவங்களை உணர வச்சுட்டாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.